ஜூலை மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடியுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, உம்முடைய சன்னிதானத்தில் ஒரு குடும்பமாய் மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு வந்து நிற்கிறோம். உள்ளத்தோடு, முழு உடலோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு உம்மை அன்பு செய்யவும், உம்மை ஆராதிக்கவும், உம்முடைய சன்னிதானத்தில் ஒரு குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தவும் அப்பா உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலிகள், துதி பலிகள், நன்றி பலிகள், புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் எங்களை இணைத்து கொண்டு தாய் கன்னிமரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு அப்பா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கின்றீர். இருதயத்தில் பாரங்கள், போராட்டங்கள், இருதயத்தில் எத்தனையோ விதமான நெருக்கடிகள், எத்தனையோ விதமான பா போராட்டங்களை நாங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதால் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் கடத்தி கொண்டிருக்கிறோம். உம்முடைய இறை பிரசன்னம் எங்களுக்குள் இருப்பதால், உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றல் வல்லமையாய் எங்களுக்குள் செயலாற்றுவதால் எல்லா போராட்டங்களையும் போராடி வெற்றி பெற தேவையான ஆற்றலை பெற்றுக்கொள்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் கூட அப்படியாகவே உம்முடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி. எங்கள் இருதயத்தை சுற்றிலும் உம்முடைய இரத்த கோட்டையை மூடி அப்பா உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை மறைத்து எங்களை எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் தோல்விகளுக்கும் எங்களை நீர் மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எப்பொழுது சத்துருவானவன் எங்களை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல காத்து கொண்டிருக்கிறான். அப்பா, சத்துருவானுடைய கருத்திற்கு எங்களை விட்டு கொடுக்காமல் நீரே எங்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைக்கின்றீர். உம்முடைய வல்லமையான வார்த்தை என்ற கோட்டைக்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். உம்முடைய தூய இருதயத்திற்குள், உம்முடைய காயத்திற்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்திற்குள் பத்திரமாய் நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம். உம்மை நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை. உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன.
அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்கள் முகத்தை மகிழ்ச்சியால் மிளிர பண்ணுகிறீர். எங்களுடைய முகத்தை நீர் பிரகாச பண்ணுகிறீர். எங்களுடைய முகத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மகிழ்ச்சியால் நீர் நிரப்புகிறீர். உமது வலப்பக்கத்தில் பேரின்பம் உண்டு, உம்முடைய சன்னிதானத்தில் நிறைவான மகிழ்ச்சி உண்டு என்ற திருப்பாடலுடைய வார்த்தையோடு இணைந்து கொண்டு நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம் வலப்பக்கத்தில் தான் எங்களுக்கு நிறைவான அமைதி சமாதானம், உம் பிரசன்னத்தில் தான் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, நீரே எங்கள் சொந்தம், நீரே எங்கள் பந்தம், நீரே எங்கள் உறவு, நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்களுக்கு கேடகம், நீரே எங்களுக்கு கோட்டை, நீரே எங்களுக்கு உற்ற துணை. துன்ப வேளையில் அப்பா உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் வேளையில் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வருகிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவரே அப்பா. மனிதர்கள் எங்களை கைவிட்டாலும், சூழ்நிலைகள் எங்களை விட்டு மாறினாலும் அப்பா எங்களை விட்டு விலகாதவராய், மாறாதவராய், நிலையானவராய், நிரந்தரமானவராய், எங்களோடு என்றும் வாழ்கிற இம்மானுவேலாய், எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய், இதோ சர்வ வல்லமையுள்ள எல்ஷடாவாய், எங்களுக்காக வெற்றி தருகிற எபினேசராய், எங்களுக்காக போராடுகிற, எங்களுக்கு சமாதானத்தை தருகிற அப்பா ஒரு வல்லமையுள்ள கடவுளாய் நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் சேருகிற தெய்வம் நீர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் தாவீதின் திறவுகோலை உடையவருமா பரிசுத்தர் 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 என்று சொல்லி அப்பா பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை பலப்படுத்துகிறீர், திடப்படுத்துகிறீர், எங்களை கண்டிக்கிறீர், எங்களை ஆற்றுகிறீர், எங்களை தேற்றுகிறீர், எங்களை நல்வழிப்படுத்துகிறீர், எங்களை நீதி நெறியில் நடத்துகிறீர். இன்று நற்செய்தியிலும் கூட எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி சோர்ந்து போன உள்ளங்களுக்கு அப்பா, அசந்து போன நெஞ்சங்களுக்கு அப்பா, உறுதியற்ற முழங்கால்களை உறுதிப்படுத்தி அப்பா, தளர்ந்து போயிருக்கிற கரங்களை திடப்படுத்தி உமக்காக உம்முடைய அன்புல நிலைத்திருக்க இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, யூதர்கள் ஆண்டாண்டு காலமாக எகிப்தியர்கள், அவர்களை தொடர்ந்து அசீரியர்கள், பாபிலோனியர்கள், பாரசீகர்கள், கிரேக்கர்கள், இறுதியாக ரோமியர்கள் என பலருக்கும் அடிமைகளாக இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இதனால் அவர்களுடைய வாழ்க்கையே துன்பங்கள் நிறைந்தனவாகவும் சுமைகள் நிறைந்தனவாகவும் இருக்கிறது. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் கூட அப்பா மக்கள் உம்மை நோக்கி துயரத்தில் உம்மை தேடினோம் என்று கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, ஒரு பக்கம் அடிமை வாழ்வு யூதர்களுக்கு மிகுந்த துன்பத்தை தந்தது என்றால், இன்னொரு பக்கம் சமய தலைவர்கள் என்று தங்களை பிரகடனப்படுத்தி கொண்ட மறைநூலறிஞர்களும் பரிசேயர்களும் சுமக்க முடியாத சுமைகளை மக்களின் தோள் மேல் வைத்தார்கள். இதனால் அவர்களை வாழ்வே அவர்களுடைய வாழ்வே மிகவும் துன்பம் நிறைந்ததாயிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில்தான் நீர் பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகிறேன்.
இந்த வார்த்தைகள் ஆறுதல் அளிப்பனவாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, யூதர்களை போன்று இன்று நாங்களும் கூட பலவிதமான சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. யாராவது எங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார்களா? யாராவது எங்களை அன்பு செய்வார்களா? யாராவது எங்கள் சுமையை இறக்குவார்களா? யாராவது எங்களுக்கு எந்த விதத்திலாவது உதவுவார்களா என்று சொல்லி இளைப்பாறுதலை தேடி, அமைதியை தேடி, ஆறுதலை தேடி, அங்கீகாரத்தை தேடி, அடையாளத்தை தேடி, உண்மையான அன்பை தேடி ஒவ்வொரு மகர் ஒவ்வொரு மகனும் மகளும் அலைந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்களுக்கு அடைக்கலம். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை நீர் ஒரு நாளும் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. இளைப்பாறுதல் தந்து தூக்கி சுமந்து மார்போடு சேர்த்து அணைத்து உலகம் தர முடியாத அமைதியையும் சமாதானத்தையும் கொடுக்க நீர் வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, அலைந்து திரியும் இந்த உலகில, நிம்மதியற்ற இந்த உலகில, பொல்லாங்கும் தீமைகளும் நிறைந்த இந்த உலகுல எப்பொழுது வீழ்வான் என்று எங்களுடைய வீழ்தலுக்காக அப்பா, எங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணுவதற்காக, எங்கள் குடும்பத்தின் சமாதானத்தை குலைப்பதற்காக, எங்கள் தனி மனித வாழ்க்கையின் சமாதானத்தை குலைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் எங்களுக்கு சமாதானம் தருகிறவர், எங்களுக்கு நன்மையை வழங்க விரும்புகிறவர், எங்கள் வாழ்க்கையை நன்மை தனத்தினால நிரப்ப விரும்புகிறவர், பரலோகத்தின் பலகணிகளை திறந்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை பெருக பண்ண விரும்புகிற ஒரு கடவுள் உண்டு என்றால் அது நீர் மாத்திரமே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்முடைய நன்மைத்தனங்களை அறிக்கையிட்டு உணர்ந்து ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து எங்களை வெறுமையாக்குகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்காக திறக்கப்படுவதாக. ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்ற ஆமோஸ் ஐந்து ஆறுடைய இறைவசனத்தின் பிரகாரமாக எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகின்ற, எங்களுக்கு நிறைவை தருகின்ற, எங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருகின்ற, எங்களுக்கு சமாதானத்தை தருகின்ற உம்மை நோக்கி நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனி பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணீரோடு, கவலையோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, பாவ சுமைகளோடு, குடும்பத்துல சொல்ல முடியாத போராட்டங்களோடு, வாழ்க்கை பளுவோடு, வறுமைகளோடு, அப்பா குடி வெறியினோடு கூட போராடி கொண்டிருக்கிற மனைவிமார்கள், குடும்பத்துல தருதலைகளாக கீழ்ப்படியாமல் திரிந்து கொண்டிருக்கிற பா பிள்ளைகளை குறித்து கவலை கொண்டிருக்கிற தாய்மார்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையை குடும்பத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் வேலை செய்கிற அலுவலகங்களிலும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் கனிவாய் கண்ணோக்கி பார்க்கும்படிக்கு உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகளை பரிவுள்ளத்தோடு நோக்கி பார்க்கிற தெய்வம் ஐயா, நீர் இறங்கினால், நீர் இறங்கினால், நீர் மனம் இறங்கினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க உம்மால் மட்டுமே முடியும் அப்பா. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்து கொடுக்க நீர் ஒருவரே வல்லவராயிருக்கிறீர் அப்பா. வானத்தின் பலகணிகளை திறந்து சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் இளைப்பாறுதலையும் கொடுக்க நீர் ஒருவரே வல்லவராயிருக்கிறீர். அப்படியாக இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து கவலையோடு கண்ணீரோடு ஏக்கங்களோடு என் ஜெபம் கேட்கப்படும், என் ஜெபத்திற்கு பதில் வரும், இதோ என் கண்ணீர் துடைக்கப்படும் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மண்டை ஓடி வருகிற, உம்மை இறுக பற்றி பிடித்து கொண்டிருக்கிற நம்பிக்கையில் நிலைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக, தெய்வீக பிரசன்னம் இளைப்பாறுதலை தருவதாக, ஆசீர்வாதத்தின் அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக, குடும்பத்தை கட்டி வைத்திருக்கிற சமாதானத்தை குலைக்கிற கணவன் மனைவிக்கிடையே பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து வாழ்க்கையை நரகமாய் மாற்றி கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்தின் வல்லமையினால, உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி பூரண விடுதலையையும் பூரண சுகத்தையும் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தினால பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த ஜெபத்துல இணைந்து இன்று எனக்கு பதில் வரும், இன்று என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பதிலை பெற்றுக்கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உதவியை உம்முடைய துணையை அனுபவிப்பார்களாக. அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களின் நிமித்தமாக வாழ்வதை விட சாவதே மேல் என்ற உணர்வோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய வல்லமை உணர்ந்து கொள்வார்களாக. அப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் மீது உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல் நிறைவாய் தங்குவதாக. தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பு, வல்லமையுள்ள பரிந்துரை, பாதுகாப்பு இந்த இரவு வேளையில எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் ஒவ்வொருடைய குடும்பத்தார் மீதும் எங்களை அன்பு செய்கிறவர்கள் மீதும் நாங்கள் அன்பு செய்கிறவர்கள் மீதும் எங்களை வெறுப்பவர்கள் எங்களுக்கு எதிராக எழுகிறவர்கள் மீதும் தங்குவதாக. அப்படியாக நிறைவான நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில நாங்கள் பெற்றுவிட்டு இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உங்க கூட நிம்மதியாய் நாங்கள் கழித்து மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஏறெடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.